மாதவா
சாமி
இதோ இணைக்க முடியாது.
ஆமா.
ஏனென்றால் கண்ணனின் மீது பானத்தை படம் அந்த கண்ணனுக்கு உயிர் போகல, இன்னும் ஏன் போகல அப்படின்னு சொன்னா இதை இருக்கக்கூடியது அவன் செய்த தான தர்மம் 32ல 31 தான தர்மங்களை செய்தான்.
ஆமா. ஆமா. போகல. ஏங்க? ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா.
அந்த தான தர்மத்தினால் அந்த தர்ம தேவதையானது அவன் உயிரை விட்டு அப்பால போக பிரிய விடாமல் காத்து கொண்டிருக்கிறது.
ஆமா. ஆமா.
அதை வாங்கணும் அப்படின்னு சொன்னா இதுக்கு என்ன செய்யலாம்?
ஆமா. பிராமணன் ஆமா, இல்ல பிராமணன் வரும்.
எடுத்தா பெண் உருவம், இல்லையா பிராமணன் உருவம் இல்லையா?
ஆமா.
இந்த உருவத்தை மாற்றி நான் எங்க போகணும்?
மாற்றி குருஷேத்திரம் போகணும்.
குருச்சேத்திரம் அங்கே சென்று கர்ணன் என்னன்னு பார்க்குமா?
ஆமா. ஏங்க
அது யோக யாரையா
ஐயா?
இதோ அஸ்தினாபுரம் வந்தோம்.
ஆமா.
கண்ணன் எங்க இருக்கிறான் அப்படின்னு தேடி பார்த்தோம்.
ஆமா.
கண்ணன் யாராவது பாத்தீங்களா?
இல்லை, இங்க இல்லை. கர்ணன் குருஷேத்திரம் போயிட்டாரு.
எங்க போகிறாரு?
குருஷேத்திரம் போயிட்டாரு.
குருட்சேத்திரம் அங்கு சென்றால் கண்ணனை பார்க்கலாம்.
ஆமா. பார்க்கலாம், சென்று வாருங்கள்.
போய் வர பார்ப்போம். ஐயா, இதோ இருக்கும்படியானது ரதத்தின் மீது நின்று போறீங்களே, கர்ணனை எங்கேயாவது பார்த்தீங்களா? நீங்கள் யார் ஐயா? ஐயா
ஐயா யார் ஐயா நீங்கள் யாரு? அந்தானே ஐயா, அந்தானே
ஐயா,
அரசன்னூர் எனக்கு ஐயா அமரால வந்த கண்ணன் நான் தான் ஐயா. ஐயா என்ன கேக்குறீங்களே, ரசனாவக்கூடிய துரியோதனுக்காக வேண்டி தமிழகத்தை வந்து இந்த பானங்கள் தைத்து உயிர் போகாமல் இருக்கக்கூடிய கர்ணன் நான் தான் ஐயா.
நீங்க யாருங்க? ஆமா, நீங்களா?
ஆமா.
நீங்களா? ஐயோ, நான் யாரெல்லாம் தெரியுங்களா? நான் ஒரு ஏழை பிராமணன், காசி நாட்டிலிருந்து வரேன்.
ஐயா பிராமண உத்தமரே, இந்த வேலையை ஓடி வந்திருக்கீங்களே, நான் ஏனென்றால் ஏற்கனவே என்னிடத்தில் வந்திருந்தால் ஐயா வேதாமரை ஓடுகின்ற வேதையாரே வருவதாரா?
ஐயா ஆதி முதல் இதுவரைக்கும் ஐயா என்று வந்தவர்க்கு
அந்த
வந்தவர்க்கு ஐயா பிராமண உத்தமரே, ஆதி முதல் இதுவரைக்கும் எடுத்து யார் எப்படி கேட்டாலும் வாரி வாரி வழங்கினேனே, தானக்கடன் என்று பெயர் பிடித்தேனே.
சொல்ல ஐயா. ஆமா
இந்த வேலையை ஓடி வந்திருக்கிறே, உன்னிடத்தை எனக்கு கொடுப்பதற்கு என்ன வேண்டும்?
ஆமா.
அது ஏனென்றால் நான் என்னத்தை யாசகமா கேட்க வந்திருக்கீங்க.
ஐயா, நான் உன்னை என்ன கேட்கிறேன், நினைக்க முடியாது.
என்ன கேட்கறீங்க?
என்னுடைய யானையுடைய தரிசன கேட்கனால என் பொண்டாட்டி குடிகளை காப்பு செய்யணும் அப்படி நான் காசி நாட்டை விட்டு வருகின்ற சமயம் அங்கதாசாதிபதி கர்ணன் ஏராளமான தர்மத்தெல்லாம் வாரி வாரி வழங்குறாங்களே.
ஆமா, உடை வல்லலாச்சே அப்படி என்று
அங்க போய் இந்த பொருட்களை வாங்கி வந்து என் மனைவியும் என் பிள்ளை காபத்து செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தேன்.
வாங்கி வந்தால் ஆமா
இங்க வந்து பார்த்தா எதிருடைய பானம் பற்றி சாவத்து போகட்டும் வாட்டு மாதிரி உயிர்.
உயிர் போகாமல் இருக்கிறேன் கொஞ்ச நாள்.
இந்த நேரத்துல நான் என்ன கேட்க போறேன் போ.
ஐயா இல்லைங்கள், இந்த வேலையிலே நீங்கள் கேட்க வேண்டியது என்னவென்றால், என் உடல்ல உள்ள பொருளாதாரத்தை ஜெயம் கொண்டானே, என்னை வெற்றி கொண்ட விஜயனுக்கே இது சேரும்.
எனக்கு எதுவும் ஆமா,
பொன்பொருள் இந்த ஆடை ஆபரணங்கள் அனைத்து விஜயனுக்கு தான் சேரும்.
முதல்ல
ஏனென்றால் இந்த உடலாகப்பட்டது துரியோதனுக்கு தான் சேரும். என்னை வளர்த்தது அவனாச்சே.
அவன் துரியோதன சொத்துல வளர்ந்த உடல் அது.
அவன் அந்த துரியோதன் போட்ட உணவிலே வளர்ந்த உடம்பு இது துரியோதனுக்கு சேரும். என் உடலே உள்ள ஆடை அவன் விஜயனுக்கு சேரும். எனக்கு இருக்கக்கூடிய போது எதை கேட்டாலும் நான் தரேன் சுவாமி.
ஏன்னா நாட்டில் அரசு போது வந்து கேட்டிருந்தா எல்லாம் கொடுத்துருப்பதான். இப்ப எதிரில வானம் பற்றி உயிர் போக இருக்குது.
ஆமா,
இந்த நேரத்துல அந்த பொருளானது 1000 இல்லையா? கோடி பொன் உன் மீது இருக்க முடியாத கோடி பொன் கொடி சொல்றிய, இது விஜயனுக்கு சொன்ன.
கோடி பொன் கொடுத்தாலும் கொடுத்தாலும்
இந்த கோடி பொன் கொடுத்தாலும் என்னிடத்தில் பொருள் இல்லாது.
அதனால
ஏன்னா நீ கொடுக்கக்கூடிய பொருளை நான் வாங்கிக்கிட்டு போனா வழியில போகும்போது சமயம் எத்தனை திருட்டு பசங்க இருந்தாங்க, அடிச்சு அந்த பொருள் வாசல் என்ன அடிச்சு போயிட்டு போவாங்க.
ஆமா ஆமா பறித்து விடுவார், பறித்து விடுவார்.
ஆமா, இது தேவையில்லை.
அதனாலே தேவையில்லை.
நான் என்ன செய்தேன், ஆதி முதல் இதுவரைக்கும் நீ செய்திருக்க முடியாத தான தர்மம் இருக்கிறத, அந்த தர்மத்தை எனக்கு தார வார்த்தை.
சுவாமி, இந்த நல்லதொரு காரியத்தை செய்ய சொல்றீங்களே, தானம் என்பது அந்த தர்மத்தை எல்லாம் என்னை தாரை வார்த்து கொடுக்கிறீங்க.
ஆமா ஆமா.
தாரை வார்த்து கொடுக்க வேண்டும் என்றால் எள்ளும் தர்ப்பையும் வேண்டுமே.
ஐயா, பிராமணனிடத்துல எப்பயுமே கர்ப்பையும் எள்ளும்
ஆமா, எள்ளும் தர்ப்பையும் இருக்கும்.
இருக்குது.
அதனால எள்ளும் தர்ப்பை இருக்குது.
வச்சுக்கினா எள்ளு வச்சுக்கினா அப்புறம் தண்ணீர் இல்லையா?
ஐயா, இது கூடிய இந்த குளிச்சாத்த நீர் என்பது கிடையாது. தண்ணீர் இல்லாம எப்படி தாரை வார்க்க முடியும்?
ஐயா, தண்ணீர் இப்ப குடிச்சாத்துல எங்கேயும் தடவ முடியாது.
முடியாது.
எதிராக இருக்க முடியாத அர்ஜுனன் விடுத்தான பானம் உன் மீதுல அது ஒரு பானத்தை அப்படி அசைக்க குருந்தின் தெரிவிக்க முடியாத ஒரு ரத்தம் வரும்.
வானம் பட்டு
அதோட தண்ணியாக ஏற்று தார.
என் உடலால் தாரை வார்த்து என் உயிரால் இருக்கக்கூடிய ரத்தத்தால் தானம் செய்து கொடுக்கிறியா?
ஆமா ஆமா.
ரத்த தானம் செய்கின்ற அதானே.
ஓய் மத்துனா,
யாரு யாரு
இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு. கண் திறந்து பார்.
ஐயா யாரு? கண்ணனா?
ஆமா, மாமையா, மாமையா.
எம்பெருமானா? பகவானா? என் கண்ணா மணிவண்ணா, காட்சி கண்டானே சுவாமி, காட்சி கண்டானே. போதே சந்தோஷம் கொண்டேனே.
கொஞ்சம் ஏந்திருமா, போதும், கொஞ்சம் ஏந்திருமா, கொஞ்சம் ஏந்திருமா.
ஏ நாராயணா, ஏ கோவிந்தா, ஏ கண்ணா, தாமோதரா, வைகுந்தா, வாசுதேவா, உன்னுடைய பாதத்தை நான் பார்க்க வேண்டும் என்றால் இது வரையக்கூடிய இந்த குருச்சேத்திரத்திலே எத்தனை எத்தனை சேனைகள் மாட்டது. அந்த சேனையெல்லாம் இருக்க இது வரையக்கூடிய இந்த கண்ணனுக்காக வேண்டி பஞ்சாயத்தோடு
ஆமா, நிஜ ரூபமாக
இந்த பஞ்சாயத்தோடு சாதகமாயில் பால் எதை எதுவாகணும் மார்பிலே உரையக்கூடிய லட்சுமி இது போன்று ஒரு சதுர்புஜ காட்சியை எனக்கு கொடுத்துக்கிற சுவாமி.
ஆமா,
இருக்கக்கூடிய உன்னை அண்ணன் கேட்கிறேன், அது மச்சாக்கூடிய ஐவர் ராஜாக்கள் மட்டும்தான் மச்சுவரா? நான் உங்க மச்சான் இல்லையா?
நிகழ்ச்சியா?
அதே குந்துமாதாவுக்கு பிறந்தவன் நானும். என்னை ஒரு வார்த்தை மைத்துனா மைத்துனா என்று அழைக்கக்கூடாதா சுவாமி?
ஓய் ஓய் மச்சுனா, ஓய் மச்சுனா, ஓய் மச்சுனா, ஓய் மச்சுனா.
வான் பெற்ற அதிகம் வந்தால் வணங்க பெற்றேன் சுவாமி. இந்த வான் பெற்ற அதிகம் வந்தால் வணங்க பெற்றேன், மதிப்பட்டேன், திருவுளத்தால் நான் மதிக்கப்பட்டேன்.
இங்கதான் போகணும். எப்ப போகணும்?
உன் தீண்ட உன் மடிவு மார்பும் என் மேல் தீண்ட பெற்றேன்.
நான் தீர்த்த பெற்றேன்
யான் பெற்ற
இந்நிலத்தில்
ஈழத்தில் யான் பெற்ற இப்பெரும் பாக்கியம் இவ்வுலகில் யார் பெறுவார் நானோ?
யார்
சுவாமி,
கர்ணா ஓய் மச்சுனா.
நான் பெற்ற அதிகம் தான் வழங்க பெற்றேன்.
ஆமா
என்னை போன்ற ஒரு பாக்கியவான் இருக்க முடியாது. ஏனென்றால் இரு நிலத்திலே இருக்கக்கூடிய இந்த 18 கோடி சேனைகளிலே யாரும் என்னை போன்று பாக்கி இருக்க முடியாது.
ஆமா ஏ
அது ஏனென்றால் உன் மேல் இருக்கிறதே, உன் மேல் என் மேல் தீண்ட பெற்றேன்.
ஆமா
யான் பெற்ற இந்த பெரும் பாக்கியம் இந்த உலகத்தை யாரும் பெற முடியாது.
ஆமா
உன் மார்பிலே உள்ள உராயக்கூடிய திருவாகி லட்சம் மட்டுமல்லாமல்
ஆமா குழப்பமாலை.
துளமாலை என்மேல் தீண்ட பெற்றேன்.
ஆமா
யான் பெற்ற இந்த பெரும் பாக்கியம் உலகில் யார் பெறுவார் சாமி?
பெரும்பாக்கம்.
நான் இந்த பெரும் பாக்கியத்தோடு என் உயிராகப்பட்டது பெரிய வேலை இருக்கிறது.
ஆமா
சுவாமி, என்ன கேட்கிறீங்க?
ஓய் மச்சுனா, உன்னை நான் என்ன கேட்கிறேன்? நீ கேட்டைய பாண்டவர் மட்டும்தான் உனக்கு மச்சுனரா?
நானும் மச்சான் தானே,
நானும் குந்தவை பிள்ளை உனக்கு வந்து மச்சுனர் இல்லையா?
உனக்கு தெரியாதா?
ஓய் மச்சுனா, ஓய் மச்சுனா அப்படி நான் அழைக்கிறேன். அது ஏனென்றால் இது இருக்கக்கூடியது திரேதா யுகத்திலேயே இது இருக்க முடியாத தெய்வீகத்தின் அம்சமாக வாலி பிறந்தார்.
ஏன் வாலி பிறந்தான்.
சூரியனுடைய அம்சமாகவே யார் பிறந்தார்? சுக்கிரீவன் பிறந்தார்.
வாலிக்காக பரிந்து, சுக்ரீவனுக்காக பரிந்து வாலியை கொண்டேன்.
ஆமா, அது இருக்க முடியாதது இல்லையா?
அதுபோல
இது இருக்க முடியாதது. இந்த துவாபர யுகத்திலேயே இது இருக்க முடியாதது.
துவாபரயுகத்திலே
தெய்வத்தினுடைய மகன் யாரு? இந்திரனாக பிறந்தான்.
ஆமா
அது இருக்க முடியாத சூரியனுடைய மகன் நீங்களாக பிறந்தீர்கள்.
கர்ணனாய் பிறந்தேன்.
ஆமா
அந்த தேவேந்திர மகனுக்காக பரிந்து சூரிய மகனாக விளங்கக்கூடிய இந்த கர்ணனை கொன்று விட்டேன்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமா. அது ஏற்கனவே சூரியனுக்காக இருக்கும் பிள்ளையா இருக்க முடியாத சுக்கிரனாக இருந்து வாலிய வதத்தை.
ஆமா.
அப்படி இருந்த போதிலும் இப்ப உனக்கு என்ன கேட்கிறேன்? இருக்க முடியாதது உனக்கு யாரு என்னென்ன செய்திருக்கிற?
யாரு?
தேடியா தேடிய
கத்துரு. நான் தேடிய பொருளையெல்லாம் செழுமறையோர்க்கு தந்தேன். நான் தேடிய பொருளையெல்லாம் செழுமறையோர்க்கு தந்தேன். நாடு என்னை வளர்த்ததற்கு நல்லது என் உயிரை தந்தேன். நான் கூடிய என் மனையாளுக்கு, கூடிய என் மனையாளுக்கு உலகிட பஞ்ச தந்தேன். நாடி ஆடி நான் இருக்கும் போது உங்கள் மலர்வாதம் கண்டேன் சுவாமி.
கூடிய
அது எழுந்தால் என்னை தேடினார்களே, என்னை தேடி யாசகமாக யார் வந்தாலோ என்னிடத்தில் உள்ள பொருளை நான் வாரி வழங்கினேன்.
தேடிய
தேடிய பொருளை எல்லாம் இந்த செழுமறையோருக்கு தந்தேன்.
10 நாளைக்கு முன்பு வந்தவன் பிராமணனுக்கு கொடுத்துட்டேன்.
ஆமா, நான் கொடுத்தேன். அப்படி கொடுத்திருந்தாலும் அது வரக்கூடிய என்னை வளர்த்தானே துரியோதன், அவனுக்காக வேண்டி என் உயிரை கொடுத்தேன். அது இல்லாமல் என்னை மாலையிட்டாலே என் தேவி பொண்ணு நாயகம், எதுவுமே நான் கொடுக்கல.
ஆமா, கல்யாணம் செய்த கல்யாணம் செய்யாத என்ன கொடுத்த?
அவனுக்கு நான் என்ன கொடுத்தேன்? குலையினப்படுதான் இழிகுலத்தான் என்ன மாலையிட்டாலே பொன்னுக்கு நான் ஒண்ணும் கொடுக்காத இப்போது இறக்க போகிறேன்.
இழிகுலத்தான். இழிகுலத்தான் தான் கொடுத்திருக்கிற.
நான் வாடி இருக்கும் போது உங்கள் மலர் மாதம் கண்டேன் சுவாமி.
ஓய் மச்சனா, நான் உன்னை என்ன கேட்கிறேன்னா, இந்த உலகத்துல உனக்கு யாராவது சத்துரு இருக்கிறாங்களா?
என்ன கேக்குற?
இந்த உலகத்துல உனக்கு வந்து சத்துரு என்ன இருக்கிறாங்களான்னு கேட்கிறேன்.
அட கரியமாலே நீ எனக்கு, அட கரிய சத்து நீ ஆச்சே. அட கரியமாலே நீ எனக்கு, அட கரிய சத்து நீ ஆச்சே, நீ ஆச்சே. அடே கண்ணா, இந்த கேள்வி நீ கேட்கலாமாடா? என்னை கொல்ல வேண்டும். ஏ கண்ணா, என்னை கொல்ல வேண்டும் என்று நினைப்பவனே நீதானே. எனக்கு முதல் சத்துருவே நீதான். நீ முதல் எதிரி நீதான்.
நான் என்ன செய்தேன்?
ஏற்கனவே தானாசனர் வந்தேனே, அப்போதே நர நரனாக உருக்கொண்டு என்னை வதைக்க வேண்டும் என்று என்னுடைய சிரத்திலே உள்ள அதாவது மார்போடு ஒட்டிய கவசத்தையும் செவியோடு ஒட்டிய குண்டலத்தையும் அரித்து என்னை கொல்ல வேண்டும் நினைத்தவனே நீதானே.
ஆமா ஆமா.
நீதான் எனக்கு முதல் சத்துரு.
998 கவச குண்டலத்தை நர நாராயணாக உருக்கொண்டு அடுத்த முதல் சத்துரு அது.
நீதான் முதல் சத்துரு. அப்படி யாரு கேட்கறது?
என்ன சொல்ற? சரி, அப்படியே ரெண்டாவது சத்துரு
ஆமாண்டா. ரெண்டாவது சத்தா என்ன என்ற எனக்கு சத்துரு வேணுமாச்சே. எங்க பெற்றாள் எங்க அம்மா,
உங்க அம்மா குந்தமாதேவி,
எங்க அம்மா தான் எனக்கு ரெண்டாவது சத்துரு.
அவங்க என்ன செய்தாங்க உன்ன?
ஏனென்றால் தூது வந்த காலத்தை, தூது வந்த காலத்தை தூது வரும்போது என் தாயிடத்தை உண்மையை சொல்லி அவர் ஓடி வந்த மகனே, நான் தான் அவனை பெற்றவன் அப்படி உரைக்கும் போது நான் பரிசோதித்து பார்க்கும் போது உண்மையற்று தெரிந்தது.
ஆமா. ஆமா.
அம்மா, உனக்கு என்னமா வேணும்? புள்ளையாச்சு, உனக்கு என்னமா வேணும் கேட்டேன். கேட்டதுக்கு மகனே எனக்காக வேண்டி இரண்டு சத்தியம் போடுறான்னு கேட்டாங்க.
ஆமா.
அது என்னவென்றால் அது வரையக்கூடிய அர்ஜுன் மீது ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடக்கூடாது.
ஆமா.
அந்த அர்ஜுனன் மீது ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடாது என்று ஒரு சத்தியமோ இன்னொரு சத்தியம், நீ மடிந்தால் அர்ஜுனோடு, அர்ஜுன் மடிந்தால் உன்னோடு, மற்ற நாலு பேரை கொல்லக்கூடாது. என் அம்மா என்கிட்ட சத்தியம் வாங்கினாங்க.
ஆமா.
அந்த சத்தியம் வாங்காது இருந்திருந்தா, இரண்டாவது கணை எடுத்து விடுத்திருந்தா வெற்றி எனக்கே வந்திருக்கும். அப்ப எங்க அம்மா தான் எனக்கு ரெண்டாவது சத்துரு.
அது ஏன் வாங்க சொன்ன அப்படின்னு சொன்னா, நாளைக்கு என் மேல பழி செய்த மாதிரி தெரிஞ்சு போச்சுன்னா என் மேல பழி வரக்கூடாது தான். முந்தி முதலா தூது வந்த காலத்துல உங்ககிட்ட சொன்னேன் நான், உங்க அப்பா சூரியன் தான், உங்க அம்மா குந்தவாதேவி, பாண்டவர் தம்பிமார்கள் வாடான் அப்படின்னு கூப்பிட்டேன் நான்.
ஏய்,
நீ என்ன சொன்ன? வர முடியாது, உன்னை வீட்டுக்கு ரெண்டரை செய்ய முடியாது.
அதாவது என் உடலிலே உள்ள தசைகள் மட்டுமல்ல, எலும்பு தசை ரத்தம் எல்லாம் துரியானம் போட்ட சோறு. அவனுக்கு தான் நான் நன்றி விசுவாசமா இருப்பேன் தவிர இன்னைக்கு வந்த ரத்த பாசத்தை விட வளர்த்து பாசம் மென்மையானது.
ஐயா போய் மத்தனா அதற்காக தான் வேண்டி நான் கூப்பிட்டு வரலையா.
அதனாலதான் நாங்க இருக்கிறேன்.
பெற்ற தாயாவது விட்டு அனுப்புனா பாண்ட பட்சத்துல வருவனு கொஞ்சம் பார்த்தோம்.
எப்படியா வர முடியும்?
அதெல்லாம் அவங்களுக்கு அப்பதான் சொல்லி அனுப்பணும்.
யாரு வந்து கூட வர முடியாது.
நாங்க வந்தா இட்டுன்னு வந்துரு, இல்லை என்றால் அர்ஜுனன் மீது ஒரு கணக்கு மேல் மறுகணம் விடாது அப்படி சத்தியம் வாங்க சொன்னது நான் தான்.
வேற என்ன கேக்குற?
வந்து மூணாவது
மூணாவது சத்துரு ஏடா? ஏய், அந்த பரசுராமர் எனக்கு சத்துரு. அந்த பாலிக்கடை இல்லாமல் போச்சு. அது ஏனென்றால் எனக்கு வித்தை கட்டி கொடுத்த குரு பரசுராமர் அவர் ஒரு சத்துரு.
யாரு? யா
அது ஏனென்றால் அது அறியக்கூடிய பிரம்மாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய கதையை அவருக்கு கோயிலத்தை கற்றுக்கினேன்.
ஆமா
கற்ற பிறகு என்னை சத்துரு என்று தெரிந்து கொண்டார். அது எப்படி என்றால் அது வரையக்கூடிய உறங்க வேண்டும் என்று கேட்கும் போது அவர் துணையை என்னுடைய துணையிலே பரசுராமர் தூங்குறாரு.
எப்படி?
தூங்கும் போது குருநாதருக்கு எந்த இக்கட்டும் வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது ஒரு கருவண்டாகப்பட்டது ஒரு துணை பக்கம் புகுந்து மற்ற துணை பக்கம் போயிடுது. அது ரத்தமாகப்பட்டு பெருக்கெடுத்து ஓடுது.
ஆமா
அவர் கையில இருந்து ரத்தத்தை பார்த்த உடனே, டேய், ஒரு பிராமணன் என்றால் ரத்தத்தை பார்த்தால் பயப்படுவா, நீ ரத்தத்தை பார்த்து பயப்படல, நீ யாரான்னு கேட்டாரு. இப்போ சத்தியம் பேசு அப்படின்னு சொல்லும் போது நான் உண்மையை சொன்னேன், நான் கர்ணன் அங்கதாசாதம் என்று சொன்ன உடனே அப்பொழுது நீ சத்தியனாக பொய் சொல்லி பிராமணனாக பொய் சொல்லி வித்தை கட்டிய அல்ல வேண்டி பிரம்மாஸ்திரம் ஒன்று மட்டும் உன்னிடத்தை பயன்படாத போகட்டும் அப்படி என்று சத்தியம் வாங்கினார்.
ஆமா. அந்த பரசுராமர் ஒரு பகை.
சத்துரு.
அந்த பகைக்கு ஏன் என்ன காரணம்? பிரம்மாஸ்திரம் விடுத்தால் அதை எதிர்க்க யாராலும் முடியாது.
அதனால அது ஒரு சத்துரு.
அதனால வேண்டி அவன் எதிர்க்க நீ கத்தினியா எப்படியும் அந்த பழிக்கு வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா அந்த கருவண்டா வந்தது நான் தான், தொடையில் போட்டது நான் தான், அந்த சாபத்தை வாங்கி கொடுத்தது நான் தான்.
இதுவும் ஆனதுதான்.
அப்புறம் என்ன?
அப்ப இன்னொரு சத்துரு கேக்குறியா? அது இருக்கக்கூடிய பொண்ணுலத்தை ஆளக்கூடிய தெய்வேந்திரன் ஒரு சத்துரு.
எப்படி?
அது எப்படி என்றால் என் மார்போடு ஒட்டிய கவசமும் செவியோடு ஒட்டிய குண்டலமும் அது இருக்க வரை என்னை அடிக்க முடியாது. ஆனால் அவன் பிராமண உருத்தை ஓடி வந்து, அடே கண்ணா, இது வரைக்கூடிய மார்போடு ஒட்டிய கவசமும் செவியோடு ஒட்டிய குண்டலமும் எனக்கு வேணும் கேட்டா அதை நான் கொடுத்து விட்டேன்.
ஆமா
கொடுப்பவனை கொடுத்தல்ல அப்படி என்று நான் கொடுத்தேனே.
ஆமா ஆமா.
அந்த கொடுத்த பிறகு அதை வாங்கி சென்ற பிறகு என் உடலிலே பலம் போயிடுச்சு. அதனால தெய்வம் ஒரு சத்துரு.
அது ஏன் தெரியுமா? தூது வந்த காலத்திலேயே இருக்க முடியாதது இரண்டு கவச குண்டலத்தையும் வாங்க சொன்னது நான் தான். அது வேண்டியதுதான்.
இன்னொரு சத்துரு இந்த நிலைமைக்கூடிய பூமாதேவி ஒரு சத்துரு. அது ஏனென்றால் இது இருக்கக்கூடிய நான் விடுத்த கணையை சரியான முறை சென்றிருந்தால் உங்க அர்ஜுனனை சிரசை கொண்டு போயிருக்கும்.
ஆமா.
ஆனால் உங்கள் தேருக்கு இடம் கொடுத்தாலே பூமாதேவி, இந்த பூமாதேவி ஒரு சத்துரு எனக்கு.
சத்துரு சரி இன்னும் ஒரு சத்துரு.
இன்னும் ஒரு சத்து யார் என்றால் அது இருக்கு காமதேனு.
ஆமா.
அந்த காமதேனு என்று பசு தன் கண்டாங்குட்டியில் நான் இளமைக்காக தேரை ஓட்டும் போது கண்டாங்குட்டி தேர் அடிபட்டது.
ஆமா.
அடிபட்ட உடனே காமதேனு பார்த்தது, அடே கர்ணா, என் கண்டாங்குட்டியை கொன்று விட்டாயே, சமீபத்தில் தேர் ஓடாமல் இருக்கட்டும் அப்படின்னு காமதேனு கொடுத்த சாபம் ஒண்ணுதான்.
அதுதான் தேர் போச்சு.
அதனாலே 6 சத்துக்கள் தான் எனக்கு.
இந்த 6 சத்துருக்கும் காரணம் நான் தான்.
நான் என்ன கேட்கிறேன், சத்ருவா இருந்து என்னை கொல்ல வேண்டும் என்று எத்தனித்தாயே சுவாமி, நான் உன்னை கேட்கிறேன், என் இருக்கக்கூடிய எனக்கு இதுக்கு மேல பிறவி என்று தேவையில்லை.
என்ன? ஆமா.
என் உயிர் எப்படி போக போகுது, போனால் போகட்டும். ஆனால் இனிபிரவாத வண்ணம் நான்காம் பதம் எனக்கு வேணும்.
அப்பா, நான்காம் பதம் கொடுக்கலாம். அது ஏனென்றால் தானம் என்று தெரிவிக்கக்கூடியது எத்தனை தானம்?
ஏன் தானம் என்றால் 32 தானம்.
32 தானத்துல எத்தனை தர்மம் செய்திருக்கிறேன்?
நான் 31 தர்மம் தான் செய்தேன்.
ஏன் இன்னொரு தர்மம் என்ன தானம்?
இன்னொரு தானம் அன்னதானம்.
ஏன் அதை செய்யல?
அந்த அன்னதானம் தான் செய்யல. யாரு கேட்டு நான் இழி கொடுத்தான் தேராட்டு புள்ளியாச்சு.
உட்காரு.
இந்த தேராட்டு புள்ள சோறு போட்டா யாரும் சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க.
ஆமா.
அதனால அன்னதானத்தை விடுத்து மற்ற தானத்தை எல்லாம் செய்த என்ன கேக்குறீங்க?
அதனால வேண்டி அத 32 தானம் செய்திருந்தா உனக்கு பதவி உண்டுதான்.
இன்னொரு நான்காம் பதவி சாலோக சாரிவ சாவிச்சம் நான்காம் பதவி
ஆமா, நான்காம் பதவிதான். ஆனால் நீ பதவி அடைய வேண்டும் என்றால் இன்னும் ஒரு பிறவி எடுக்கணும்.
என்றால் இன்னொரு பிரிவியா?
ஆமா, திருவெண்காடு என்று தெரிவிக்க விடாத நன்னகரிலேயே வேளாளர் குலத்திலேயே.
அது என்ன சாமி இன்னொரு பிரிவி? யாராவது மரபிலே நான் சிறுதொண்ட சன்னியாச சிறுதொண்டனாகவும்
ஆமா, நீ ஒரு சிறு தொண்டனாகவும் உன் மனைவி பொன்னுருவியானவள் இல்லையா, வெண்காட்டு நங்கையாகவும் உன் மகன் விஸ்வகதானவன் சீராளனாகவும் உருவெடுத்து தினம் ஒன்றைக்கு 1000 பேருக்கு அன்னதானம் விட்டால் என் மருத்துவராக இருக்க முடியாது.
வெண்காட்டு அங்கையாகவும் விஸ்வகதானவன் ஸ்ரீராமனாகவும்
சிவனுடைய அருளால் உனக்கு மாற்றம் உண்டு.
சாமி, நான் ஒரு இடம், என் மனைவி ஒரு இடம், என் பிள்ளை ஒரு இடம்.
பதவி.
இந்த பிரிவை நான் பட்ட துயரங்கள் ஏற்று அடங்காத துயரங்கள். ஆனால் அடுத்த பிரிவிலே நாங்கள் மூவருமாக ஒன்றிணைந்திருக்க வேண்டும்.
யாராவது ஒரு பொண்ணு கொடுக்கணும்னா 3 பேருக்கு மன ஒரு ஒற்றுமையா இருக்கணும்.
சேர்ந்து கொடுக்கணும். ஆம்பளை சேர்ந்து கொடுத்தாதான் அது தானம்.
ஆமா
ஒரு ஆள் கொடுக்க ஒரு ஆள் மறுக்க இருந்தா அது தானமா இருக்காது.
ஆமா,
ரெண்டு பேரும் சேர்ந்து மனசு கொடுக்கணும் சாமி.
அதுதான் அந்த எண்ணத்தை நான் 3 பேருக்கும் ஒரே நிலையா கொடுக்கிறேன்.
கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரே கூடிய நான் பொன்பொருள் இருந்தாதான் தானம் பண்ண முடியும்.
பொருள் கேக்குறியா? ஆமா, தினம் வந்து 1000 பேருக்கு நான் அண்ணன் அளிக்கணும்னா எனக்கு வசதி வேண்டுமா, பொன் பொருள் வேண்டுமா, பொருளாதாரம் வேண்டுமா, அதற்கு நான் அருள் கொடுக்கிறேன்.
பொன்பொருள் வேணும் சாமி. சாப்பாடு போடணுமே. ஆமா கொடுக்குறீங்க.
ஆமா, உனக்கு மோட்சம்தான்.
இப்ப எனக்கு என்னது மோட்ச பதவி இதுதானே?
ஆமா, பதவி என்பது கிடையாது.
மோட்சம் மட்டும்தான்.
ஆமா, மோட்சம் என்றால் அடுத்த பிரிவு உண்டு, பதவி என்றால் பதவி கிடையாது.
கோபால கோபால நானவா கோபால கண்ணா ஒரு வரமே தருபவா கோபால கோபால நானவா கோபால கண்ணா கோரிவரமே தருபவா கோகுல கோபாலனாய் கோபியருக்கு தோழனாய்
மாதவா,
சாமி.
ஏற்கனவே கர்ணனானவன் இதோ இருக்கிறான் இல்லையா?
ஆமா. ஆ. ஆமா. ஆ.
உயிருடன் இருக்கிற மட்டும் இது இவர் ராஜார் கட்டியோ இருக்கும்படியான தேசத்திலேயோ நான் தான் சந்திரகுலத்தான் அப்படி என்று சொல்லக்கூடாது என்று தாய் இடத்துல சத்தியம் வாங்கிறான்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. சத்தி வாங்கிட்டாரு.
யார்? கர்ணனானவன்.
ஆமா.
எப்போது பானம் எதிரியுடைய பானம் தம்பியுடைய பானப்பட்டு நான் இறந்து விட்டால் அப்போதுதான் இந்த உலகமெல்லாம் அறிய வேண்டும் என்றால் நீ என்னை பெற்றவள் அல்லவா, நான் சந்திரகுலத்தான் அல்லவா, அதனால வேண்டி நான் இறந்த பிறகு என்னை தூக்கி மடி மீது வைத்து முந்தி பிறந்த கர்ணா முடி சாய்ந்தாடு அப்படி என்று உலகெங்கும் பரவ செய்ய வேண்டும் அப்படி என்று கேட்ட பிரகாரம் குந்தமாதேவி இடத்துல அவங்க அம்மா கிட்ட கேட்ட பிரகாரம் அந்த செத்துட்டேனா இது இருக்க முடியாது.
ஆ. ஆமா. ஆஹா. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆஹா. ஆமா. வைத்து கொண்டு ஆ. அப்படி என்று ஆமா. ஆ. ஆமா. கேட்ட பிரகாரம் ஆமா. ஆ.
குந்தாதேவிக்கு தெரிவித்து உலகம் அறிய கர்ணனானவன் இழிகுலத்தன் அல்ல சந்திர குலத்தன் அப்படி என்று தெரிய வேண்டும்னா எங்க அத்தைக்கு இந்த செய்தி தெரியும்.
ஆமா. ஆ. ஆமா. ஆஹா. ஆமா. ஆ. ஆமா. ஆ.
இந்த வார்த்தையா எதுக்காக இருக்க முடியாது.
ஆ. ஆமா. ஆஹா.
கர்ணனானவன் இறந்து வாய்த்தான்.
புரியுது. ஆமா.
நான் பெத்த கர்ணா, ஐயா முந்தி பிறந்த கர்ணா, ஐயா புரிந்தாது போனையடா. ஐயா முந்தி பிறந்த கர்ணா, இங்கு புரிந்தாது போனையடா. ஐயா பாண்டி மாடிந்தாயடா இந்த மாமலே சீமையிலே. ஐயா மாண்டி மாடிந்தாயடா இந்த மாமலே சீமையிலே. நான் பெத்த கர்ணா, என் போனைக்கு வெள்ளி மலை மேல நான் பெத்த ஐயா என் மணிக்கு வெள்ளி மலை மேல ரெண்டு வேங்க வந்து மேயுதண்ணா. இன்னைக்கு நான் வேங்க ஆக்கி போட்ட வேடி அட பரிவார சண்டாட பாயுடா. என் புள்ள இன்னைக்கு இது கொண்டு கொண்டு கொண்டுட்டீங்களே. இன்னைக்கு அந்த வேங்க ஆக்கி போட்ட வேடி இன்னைக்கு என் வேங்க மேல பட்டுடுச்சு. நான் பெத்த கர்ணா இன்னைக்கு உனக்கு புள்ளி மரம் மேல நான் பெத்த ஐயா எனக்கு புள்ளி மரம் மேல ரெண்டு புள்ளி மாடு வந்து மேயதண்ணா. புள்ளி மாடு எங்கு பாட்ட வேடி இந்த சதிகார சண்டாளா இன்னைக்கு என் புள்ள மேல பட்டுடுச்சு. அட சதிகார பாயிடா கும்பலா புள்ளைய கொள்ளுற நாளைக்கு நாடு வச்சுங்களாடா. இன்னைக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு இந்த பார்வதிய பெத்த புள்ள எப்ப பாம்புக்கு ரெண்டு கண்ணு இந்த பார்வதிய பெத்த புள்ள எப்படி பாட மேல போகும்போது இன்னைக்கு நான் பாட அங்கே கீழே இருந்து இன்னைக்கு நான் பாப்பா உருளா இந்த கடங்குப்பத்துல பாவி பாவி கேட்கிறேன்னா. எம்மணி தேவைக்கு ரெண்டு கண்ணு இந்த தெய்வந்தாரா பெத்த புள்ள எப்படி தேர மேல போகும்போது இந்த பாய் நானு இன்னைக்கு தேரைக்கு கீழே இன்னைக்கு நான் தேட துடிக்கிறேன்னா இந்த கனகபுரம் இல்ல தேர வேணும் கேட்கிறேன்னா.
ஒரு நாலு பேர் ஏன் வாங்கலாம் கம்முன்னு ஒருங்க வாங்கி.
அட கொலகார சண்டையோட பாவி மாத்திரம் நீ வந்து உன் கோயில் இடியோ கோட்டை கோபுரம் இடியோ.
எவ்வளவு பெத்த ஐயா அன்னைக்கு என் வயிறு பெத்த வயிறு பெத்து எரிதாடா. நீங்க ஆடுக்கு இருந்தீங்க ஐயா. என் மணிக்கு ஆடல் எல்லாம் பண்ணீங்க ஐயா. இப்ப கூட பாரு அண்ணன் தம்பி எல்லாம் இருந்தவனுக்கு இந்த நிலைமைக்கு ஆளா இருப்பாங்களா? அந்த சடியா சண்டை உனக்கு பசி எடுத்து நீ போய் சாப்பிடாண்டா. உனக்கு கோட்டா புழுங்கும், உன் கோவில கோபுர ரத்தம் வரும். எப்ப நீங்க பாவி பண்ற வேலை மாத்திரம் சமாசம்.
சபையார்களே, இதை எதிர்க்க முடியாதா? இதை எதிரியாக இருக்கக்கூடிய அர்ஜுனன் மனமட்டு கர்ணனானவன் குருட்சேத்திரத்தில் மடிந்தான்.
திருப்பிட்டீங்களா? யாரையாவது ஒரு ஆளுக்கு.
ஐயோ மன்னா என்ன செய்வேன்?
ஐயோ, நான் என்ன செய்ய?
ஐயோ.
நான் என்ன செய்ய?